அடி மன்னர் தேவர் போற்றுவான், இவர் என்ன அறையில சாற்றுவான், அடி என்ன அறையில் சாற்றுவான். அடி உத்தமி தேவிய பத்தியானவள், அடி உத்தமி தேவிய பத்தியானவள், நான் உத்தமி தேவிய பத்திமானவள், கண்கள் சிறந்த யாரும் பெற்றவள்.
அம்மா வர வேண்டிய வணக்கம்மா.
வாடியம்மா வர வேண்டிய வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்மா.
சபையை பார்த்தாயா?
ஆ லட்சுமி.
சபையின் முன்பாக ஒரு பெண்ணால் நான் வந்திருக்கிறேன்.
ஏய் ஆ யார் சேர்ந்தவள்,
நான் யாரு, எந்த நாட்டைச் சேர்ந்தவள், என் வாழ்க்கை வரலாறு என்ன,
என்ன
நான் எதற்காக இப்படி வந்திருக்கிறேன், என் விளக்கம் என்ன, என் கணவர் யாரு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது.
வந்திருக்கீங்க? ஏய் யாரு? அம்மா நீங்க யாரு, யாரை திருமணம் செய்தீங்க, யாரை மாலையிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தெரியுமா?
ஏண்டி அழுது தீராத ஆத்திரமோ, எழுதி பார்க்காத கணக்கும், ஒடித்து வைக்காத முருங்கையும், அடித்து வளர்க்காத பிள்ளையும், சொரிஞ்சி தேய்க்காத எண்ணெயும், வருந்தி அழைக்காத விருந்தும், எது இருந்தும் பயனில்லை தானே.
ஏய் ஆத்திரமும் கணக்கும் முருங்கையும் பிள்ளையும் எண்ணையும் விருந்தும் பயனில்லைத்தானே.
ஏன் இத்தனையும் பயனில்லை சொல்றாங்க?
ஏமா?
வா, அந்த மாதிரி அழையா வீட்டுக்கு நான் ஒரு நுழையா விருந்தாளியப்பா.
ஆஹா. ஏய் ஐயோ, ஏமா அப்படி சொல்றீங்க?
ஏனென்றால் ஒரு பெண்ணாகப்பட்டவள்,
ஏய் ஏய்
அதாவது பெருமை, மங்கை, பேதன்னு சொல்ல முடியானே, நான்கு குணங்கள் இருக்கும்.
மங்கை, ஆஹா ஆமா ஆமா, ஆனா பயர்ப்பு.
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. நான்கு குணத்தோடு ஒரு பெண்ணை பிறப்பால் ஒரு பெண்ணாகப்பட்டது புலோகத்தில் பிறக்க வேண்டுமானால் அவள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா. ஆனால் ஆஹா இல்லை சேலை.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. தாயை தனித்துறையில பார்த்தா அந்த காலத்துல பெண்களை போய் வீட்டை பார்க்க தேவையில்ல.
ஆஹா ஏய் பார்க்க தேவையில்லம்மா.
ஏன்?
ஏன்?
தாய் எவ்வழியோ அவ்வழி பிள்ளையை அப்படி என்று சில பேர் சொல்லுவாங்க.
பிள்ளைகள். ஆமா.
அப்படி இருந்த போதும் நான் சொல்லக்கூடிய வார்த்தையப்பட்டது என்னவென்று உங்களுக்கு தெரியாது.
ஒன்றும் இல்லை, விடுங்க, தூக்கம் வரும். சத்த குத்துனா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. வேற ஒன்று. ஏய்
ஏண்டி என்னோட நாமதேயமோ புஷ்ப பாஞ்சாலி.
ஓய் புஷ்ப பாஞ்சாலி
அப்படி புஷ்ப பாஞ்சாலி என்று பேர் அமைத்து வைத்தாலும் என் நாடு எது, என் கணவர் யாரு, எதற்கு இந்த கோலம் வந்திருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது.
வைத்தாலும் ஏய் யாரு வந்திருக்கீங்க சொன்னால் தெரியுமா?
சித்தூர் பட்டினத்தாலும் அந்த பீமான் ஆண்ட நாடு, அந்த சித்தூர் பட்டினத்தாலும் பீமான் ஆண்ட நாடு,
பச்சை மிளகா இருக்கு, ஆள்
அந்த பீமான் ஆண்ட நாடு ஐயா உத்தமி தேவியே செல்வத்தை பெற்றுமே. அடி உத்தமி தேவியே செல்வத்தை பெற்றுமே, உத்தமி தேவியே செல்வத்தை பெற்றுமே, ஈடு இல்லாத புகழ்களை பெற்றுமே.
ஏய்
தேசமும் ஐம்பத்தாறு என்று சொல்வார்களே, அவ்வாக்கத்தடிக்கின்ற என் நாடாகப்பட்டது சித்தூர் பட்டினம்.
சொல்வார்கள். இணங்க ஆஹா சித்தூர் பட்டினம்.
சித்தூர் பட்டினத்தை அரச்சாள் செய்து வரக்கூடிய என் கணவர் யாருன்னு உனக்கு தெரியாது, பீமா ராவ்.
ஏய் கூடிய ஏய் சொன்னா தெரியுமா? பீமராவ்.
அம்மண்டிப்பா, என் கணவராகப்பட்டது பீமராவ மணர்ந்து இல்லற வழக்கிலே ஒரு பொண்ணாகப்பட்டது ஆசைப்படுவான்.
ஆஹா ஏய் மணந்து ஏய்
ஆனால் பூவுக்கு பொட்டிக்கு வேற எதுக்கு ஆசைப்படுவா?
ஆனால் ஆஹா பொட்டுக்கு வேற எதுக்கு இல்லம்மா, பொட்டுக்கு பூவுக்கு சேலைக்கு.
ஆனா நான் இருக்கிற அடி அம்மா, நான் வந்திருக்கேனே, எனக்கு ஏண்டி இந்த நிலைமை?
ஏய் ஏம்மா
நான் என்னடி சொல்ல போறேன்?
என்னம்மா அப்படி சொல்றீங்க?
நான் பெண்ணா பிறந்து மதுரை பருவம் நீங்கி மங்கை பருவமடைந்து கணவரை மாலையிட்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு என் குழந்தை இருக்கும்படி நான் மூன்று குழந்தை பெற்றெடுத்தேன்.
ஏய் ஏங்கி அடைந்து ஆஹா ஏய் மூணு
செல்வத்துல குறை என்பது கிடையாது, பிள்ளை பாக்கியத்துல குறை என்பது கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி மூன்று குழந்தை பெற்றெடுத்தாலும் நான் என்னடி சொல்லி என் விதி ஆத்த போறேன் அம்மா?
பெத்தெடுத்தாலும் ஏம்மா பொட்டியில கைய வையம்மா.
நான் என்னண்டு சொல்லுவேன் அம்மா, என்ன மனக்குறையை?
என்ன மனக்குறையை தாயி மார்களாய்
அடியே நான் என்னண்டு சொல்லுவேன் அம்மா, எந்த மனக்குறையை?
எந்த மனக்குறையை தாயி மார்களாய்
அடி என்னால என்னுள்ள இது எங்கேயே வாடுதே என் தாதிமாரே. அம்மா.
என்னன்னு தெரியல, அழுது கண்ணீரா.